நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை போயிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கணும்னுட்டு வீடியோலாம் எடுத்து வச்சுருந்தேன். போட தான் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போல்லாம் நம்ம ஊரில் கிளைமேட்டே அப்படியே தலைகீழ மாறிடுச்சு. ஆனால் சென்னை போயிட்டு வந்தப்போ நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்ததா அந்த ஷெட்டுக்குள்ளோடு தான் செடியெல்லாம் வச்சுட்டு போயிருந்தேன். ஆனால் செடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் பட வேண்டிய செடிகள்லாம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே மாட்டி ஒரு ரெண்டு மூணு செடி செத்தே போயிடுச்சு. அது வேஸ்ட் ஆயிடுச்சு, இனிமேல் அதெல்லாம் வராது. ஆனால் மற்ற செடிகள்லாம் கொஞ்சம் ஓரளவு நல்லா இருந்தது. இந்த புதினா கூட பார்த்திங்கன்னா இந்த இலைகள்லாம் சின்னதாயிருச்சு அந்த வெயில் படாமல், அந்த மாதிரிக்கெல்லாம் மாற்றங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சம்மங்கி பூ வந்து ஒரு செடி வச்சுருந்தேன். அது ரொம்ப நாளாக பூக்காமலே இருந்தது. நான் அன்னைக்கு போயிட்டு வந்த அண்ணு கூட நான் கவனிக்கல. குமரன் அந்த செடிகளுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிடுறா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற செடிகளுக்கெல்லாம் நான் தண்ணி ஊற்றிருந்தேன். அதில் ம ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்க்குறேன், அதில் அப்படியே மொட்டு வச்சிருந்தது. பார்க்குறதுக்கே சர்ப்ரைஸாக இருந்தது. அதை இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கீழே வந்து நம்ம ஏதாவது செடி புதுசாக கிடச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் இங்கே தான் தழுக்கு வைப்பேன். இந்த கிழங்கு வந்து நான் ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், செடிகளை மாற்றி வைக்கிற வீடியோவில். இது என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஒரு வெங்காயம் மணிக்கு இருந்தது. அது பார்த்திங்கன்னா மே ஃப்ளார்னு சொல்லுதாங்க. நானே அன்னைக்கு வந்ததுக்கப்புறம் தான் குரோமில் வந்து செக் பண்ணி பார்த்தேன். மே ஃப்ளாரா இல்லைன்னா ஃபுட்பால் லில்லி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. பூவை பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு அழகு, நல்லா ஒரு ரெட் கலரில் பால் மணிக்கு இருந்துச்சு. ஒரு வாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதிலெல்லாம் பார்த்துருந்தேன். ஆனால் ஒரே பூ தான் பூக்குமா. இப்போதைக்கு அதை பூத்து எல்லாம் கட் பண்ணியெல்லாம் விட்டுட்டேன். மறுபடி பா பூத்துதுன்னா இன்னொரு டைம் பார்க்கலாம். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ தான் பார்க்குறேன், நிறைய பேர் அந்த வீடியோஸ்லாம் இப்போ தான் போடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு மூணு குட்டி செடி இருக்குது. இது வந்து நம்ம சென்னை போயிருந்தப்போ ஒரு ஃப்ரெண்டு வந்து நம்மளுக்காக கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊரில் இருக்க இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் தான் அப்போ இருந்தாங்க. அவங்கள சும்மா நட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க மண்ணை தோண்டி வச்சது இப்போ வந்து நான் மாற்றி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செடி, இதுவும் நான் செடியை வாங்கி வச்சுட்டு போனேன். இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு சொல்லி, நல்லா ஒரு பர்பிள் கலர் சூப்பராக இருந்தது. அது வந்து பூத்து இருந்தது, கொஞ்சம் பூத்து வாடியும் போயிருந்தது. நம்ம வந்தது அன்னைக்கு இந்த பூ பூத்துருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து நான் மாடியில் ஒரு தொட்டியில் தான் மாற்றி வைக்க போகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோஸ் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கருகிருச்சு, இலையே கருகிற மணிக்கு ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு செடி வந்து பார்த்தீங்கன்னா அது பேர்லாம் தெரியல, அது ரெண்டு தண்டாக வெட்டி வச்சுட்டு போயிருந்தேன். லைட்டாக தளிர் விட்ட மணிக்கு இருந்தது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இலை விட்டு இன்னுமே பார்த்தீங்கன்னா செடிகள் எல்லாம் நம்ம பால்கனிக்கெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வீடியோ வந்து என்னென்ன செடிகள் எப்போ எப்படி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நிறைய செடிகளும் புதுசாக அப்டேட் ஆகிருக்கு, அதையும் கண்டிப்பாக நான் நம்ம வீடியோவில் காமிக்கிறேன். ரெண்டு மூணு ரோஸ் செடி வந்து நல்லாவே கருகிருச்சு வெயிலுக்கு. ஆனால் இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னது ஒரு சின்ன குச்சியை வெட்டி போட்டால் கூட தழுத்துரும். அந்த அளவுக்கு நம்ம ஊர் சூப்பராக கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.